ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டென்த்து ஜூலை எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஆதி பாரதியோட அந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்வேதா பயங்கர கோவமாக இருக்காங்க. யார் வீட்டுக்கு யார் மருமக, நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தோரை கேட்டுட்டு, என்ன ஸ்வேதா இப்படி சொல்லிட்டேன், உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ வந்து நீ எங்கள் வீட்டில் என்னோட இருக்கிறதானே முறை, ஏன் இப்படிலாம் பேசுகிற ஸ்வேதா அப்படின்னு கேட்ட உடனே ஸ்வேதாக்கு பயங்கர கோவம் வந்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு துரையை போட்டு பலார் பலார்னு அடிக்கிறாரு. எல்லாரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, யாருமே ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, அம்மா உன் கோவம் வந்து ரொம்ப நியாயமானது தான், அதே மாதிரி நான் வந்து அந்த கல்யாணம் பிடிக்கலன்னு நான் அன்றைக்கே கழுத்துலேருந்து தாலியை கழட்டி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்வேதா. அதை கேட்ட ரத்னம் சார் சொல்கிறாரு, இதை பாருமா, நீ புருஷன் உயிரோடு இருக்கும்போது இப்படி தாலியெல்லாம் கழட்டி போடக்கூடாது, அதனால என்ன சரி ஏதோ ஒரு கோவத்தில் நீ பண்ணிட்ட, அதுக்காக க பண்ண கல்யாணம் இல்லைன்னு ஆகாது, கட்டின தாலியும் பொய்யின்னு ஆகாது, அதனால நம்ம வந்து இன்னொரு நல்ல நாள் பார்த்து பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து உங்கள் க தாலியை வந்து நம்ம திருப்பி கட்ட வச்சிடலாம், அவ்வளோதானேம்மா, இதுக்காக நீ வந்து இவ்வளோலாம் கோவப்படக்கூடாது, கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நீ ஏற்றுக்கணும், கூடிய சீக்கிரத்தில் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரத்துக்கு தயாராக இருமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மரகதம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்வேதா, நீ தான் எங்கள் வீட்டு சின்ன மருமக, அதனால் நீ நல்லபடியாக சீக்கிரமாக எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்வேதா பயங்கர கோவமாக இருக்காங்க, எல்லாரையும் போட்டு முறைக்கிறாங்க. ஸ்வேதா வந்து இந்த மாதிரி கல்யாணமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து ரத்னம் சார் சொல்கிறாரு, நானும் முத முதல்ல கேட்டபோது எனக்கும் இப்படி தான் இருந்துச்சு, ஆனால் மாப்பிள்ளை வீடியோ காட்டினோடனே தான் நான் நம்பினேன், மாப்பிள்ளை அந்த வீடியோ காட்டுங்க அப்படிங்கிறாரு. ஸோ உடனே வந்து ஸ்வேதா வந்து துரை வந்து ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டினதெல்லாம் அந்த வீடியோவை காட்டுறாரு. ஸோ இப்போ தான் ஆதியும் அந்த வீடியோவை பார்க்குறாரு. ஸோ எல்லாருமே வந்து இப்போ ஒத்துக்கிறாங்க அந்த கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ட்டு. ஒரு பக்கம் ஏகாம்பரமும் பவானியும் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த விஷயம் இப்போ தான் தெரியும், ஆனால் வந்து தாலி எப்படி கட்டினா என்ன, கல்யாணம் கல்யாணம் தான், இனிமேல் ஸ்வேதா வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோடனே அறிவு சொல்கிறாரு, ஸ்வேதா நான் உன்னை முதலையே சொன்னேன், என்னை கேட்காம எதுவும் செய்யாதன்னு, இப்போ பாரு நீ கண்டதையும் செஞ்சுட்டு வந்து இப்போ கண்டவங்களும் வீட்டு வாசலில் வந்து மருமகன் சொல்லிட்டு நிற்கிறாங்க, எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லி அவரும் திட்டுறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கிறச்சே ரத்னம் சார் சொல்கிறாரு, சரிம்மா என்னவா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நாள் பார்த்து நான் உனக்கு தாலி கட்டி உன்னை வந்து என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகிறேன் சரியாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆதியும் பாரதியும் அவங்க ரூமில் இருக்காங்க. அப்படியே ஆதி பயங்கர கோவமாக நின்றுட்டு இருக்காரு, பாரதி அப்படியே ரொம்ப இறுக்கமாக முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு உடனே ஆதி வந்து அவரால் சிரிப்பை அடக்கவே முடியல. அவர் உடனே சொல்கிறாரு, ஐயோ பாரதி என்னால் சிரிக்காமல் இருக்கவே முடியல, என்ன நடக்கிறதுனே ஒன்றுமே புரியல, என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் எப்போ லவ் பண்ணாங்க, எப்போ கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க, என்ன கூட்டி கழித்து பார்த்தாலும் கணக்கு சரியாகவே வரலையே பாரதி அப்படின்னு சொல்லி பாரதியை கேட்குறாங்க. பாரதி உடனே சொல்கிறாரு, ஆமாம் ஆதி எனக்கும் அதுதான் முதலேருந்தே புரியல, ஏ ஆனால் எனக்கு ஒரு சமயம் பார்த்தா ஸ்வேதாவை பார்த்தா பாவமாகவும் இருக்குது, அவ ஏன் போய் இப்படி பண்ணினான்னு எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அப்போ உடனே ஆதி கேட்குறாரு, எனக்கு ஒரு டவுட்டு பாரதி அப்படிங்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, என்ன அன்றைக்கி அந்த வீடியோ காட்டின போது இது துரை தான் தாலி கட்டினான்னு ஏன் சொல்லலைன்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆதி எப்பவும் போல் வந்து, ஆமாம் பாரதி, நீங்கள் கற்பூரம் மாதிரி சொன்னதை உடனே புரிஞ்சுக்கிட்டீங்க, சொல்லுங்கள் பாரதி, அப்போ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கே புரியல ஆதி, இது என்ன நடந்ததுன்னே தெரியல, தெரியாமல் தேவையில்லாமல் எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் அன்றைக்கி சொல்லலை. ஆனால் இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது கண்டிப்பாக உண்மை ஆயிடுச்சு, அதனால தான் மாமா வந்து இப்போ இந்த சாப்டர் ஓப்பன் பண்ணது நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, சரி விடுங்க பாரதி, அவ நல்லபடியாக அவள் அந்த வீட்டுக்கு போட்டோம், நமக்கும் பிரச்சனை விட்டுது, நம்ம என்ன இந்த வீட்லேருந்து அவள் அந்த வீட்டுக்கு போகிறச்சு என்னென்ன சீர்வரிசை பண்ணி கொடுக்கணுமோ நம்ம நல்லா பண்ணி கொடுத்து அவளை அந்த வீட்டுக்கு அனுப்பணும், சரிதானே பாரதி அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாரதி ஆமாம் ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவும் போல் கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாரு பாரதியை. ஸோ இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ரத்னம் சார் ஃபேமிலி கிளம்புறாங்க. கிளம்பும்போது எல்லார்கிட்டையும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, மருமகளே கண்டிப்பாக வந்துருமா வீட்டுக்கு, நல்ல நாள் பார்த்துட்டு நாங்கள் ஃபோன் பண்ணுறோமா அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு கிளம்புறாங்க எல்லாரும். இப்போ பாரதி வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்புகிறாங்க. அப்போ உடனே ரத்னம் சார் கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த பாருமா, நீ வந்து இந்த துரையோட விஷயத்தை பற்றி சொல்லி இதை வந்து இங்கே பேசுங்கன்னு சொன்னதுனால தான்மா இந்த ஃபங்க்ஷனுக்கே நான் வந்தேன், ஒன்னையும் தமிழையும் பார்த்து உங்களெல்லாம் வாழ்த்திட்டு போகணுன்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா வந்து எல்லா விஷயமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, உன் மாமியாரும் வந்து நல்ல மனசு மாறிட்டாங்க, அதே மாதிரி இப்போ இந்த துரை விஷயத்தையும் நம்ம பேசிட்டோம், எல்லாருமே நல்லா ஒத்துக்கிட்டா மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நான் வந்து உனக்காக தான் பாரதி பண்ணுறேன், இந்த ஸ்வேதா பொண்ணும் அவன் அப்பாவும் வந்து ஏதாவது ஒன்றை துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க, அதனால தான் நீ சொன்ன உடனே எனக்கும் சரின்னு பட்டுச்சு. ஸோ ஸ்வேதா பொண்ணை துரைக்கே நம்ம வந்து பண்ணி வச்சிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இவன் பொறுக்கி பையதான், பட் இருந்தாலும் இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல வாழ்க்கை அவனுக்கும் அமையட்டும், அதனால தான்மா நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா பாரதி நான் வந்து பொதுவாக யார்கிட்டையுமே சத்தியம் கேட்க மாட்டேன், பட் ஆனால் உங்ககிட்ட வந்து ஒரு சத்தியம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி வந்து என்ன மாமா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, எந்த ஒரு காரணம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து ஆதியையும் அவங்க அம்மாவையும் நீ விட்டு கொடுத்துடக்கூடாது, என்றைக்குமே நீயும் ஆதியும் பிரிஞ்சிடவே கூடாதுன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாரும் அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க ரத்னம் சாரை. உடனே பாரதி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எதுக்காக இந்த சத்தியத்தை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் மாமா நான் பண்ணித்தரேன், என்றைக்குமே நான் வந்து ஆதியை விட்டு பிரிய மாட்டேன், அவங்க அம்மாவையும் ஆதியும் நான் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன், இது சத்தியம் மாமா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பின்னாடி இந்த இதயத்தை பற்றி தெரிஞ்சாலும் பிரியாமல் இருக்கிறதுக்கு இவர் சத்தியம் வாங்கினாரு அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி தான் ஸ்டோரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ மாமனாருக்கு இப்போ சத்தியம் பண்ணதுனால பாரதி வந்து பின்னாடி ஏதாவது பிரச்சனைனாலும் பிரியாமல் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சத்தியம் வாங்கிட்டு அவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் அன்னி நைட்டு அதோட முடிஞ்சிருது. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆதி வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்காரு. அப்போ வந்து மா இவரோட அறிவோட ஃபோன் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. இவர் உடனே பார்த்துட்டே இருக்காரு, என்ன மாமா எடுக்கவே இல்லையே, அடிச்சுக்கிட்டே சார்ஜில் போட்டு பக்கத்தில் வச்சிருக்காரு. என்ன மாமாவை காணும், ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு கொஞ்ச நேரம் விடுறாரு, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு யாரோ அந்த பக்கத்துலேருந்து. ஸோ வந்து இவர் ஃபோன் எடுத்து யார் அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா டாக்டர் பண்ணுறாரு ஃபோன். ஆதிக்கு ஒரே ஆச்சரியம், என்னது டாக்டர் எதுக்கு இப்போ போய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த டாக்டர் வந்து யார் அந்த பக்கம் பேசுகிறாருன்னே பார்க்காம, யோ என்னையா பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒரே இங்கே இப்போ அந்த வயிற்றில் நெருப்பை கட்டிகிட்டு இருக்கேன், என் அறிவு என்னையா செய்கிற, ஏன் என் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிற, சரி எனக்கு என்ன வேணாலும் நீ பண்ணிட்டு இப்போ உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வா, நான் உங்ககிட்ட இப்போ இப்போவே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஆதி இப்படி ரொம்ப யோசனையாக போகிறாரு. அதோட வந்து இந்த எபிசோடு முடியுது. ஸோ முன்னாடி நம்ம ப்ரோமோவில் பார்த்த மாதிரி ஸோ இதயத்தை பற்றின ரகசியம் வந்து ஆதிக்கு ப்ராபப்ளி வரப்போகிற நாலு எபிசோடில் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. ஸோ இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.